ஹரி ஓம். ஓம் புருஷாய நமஹ. இது நாம் பார்க்கின்ற 14வது மந்திரம். இறைவன் புருஷனாக இருக்கின்றான். புருஷன் என்று சொன்னால் யார் ஒருவர் புறம் என்று சொல்லக்கூடிய ஷரீரத்திலே யார் ஒருவர் நீக்கமற நிறைந்து வியாபித்திருக்கின்றாரோ அவருக்கு பெயர் புருஷன் என்று பெயர். புருஷோத்தமஹா என்று கீதையிலே பகவான் பெயர் கொடுக்கிறார். பதஞ்சலி முனிவர் விசேஷா புருஷா என்று ஈஸ்வரன் புருஷன் என்கின்ற ஒரு பெயரை கொடுக்கிறார். இந்த புருஷன் என்று சொல்லும் பொழுது நான்கு விதமான தோஷங்கள் இல்லாதவன் யாரோ அவன்தான் புருஷன். அதை பார்த்துவிட்டு அதன் பிறகு நாம் விரிவாக புருஷன்கிற சப்தத்துக்குள்ளே போவோம். முதல் தோஷம், இறைவனுக்கு ஐந்து விதமான கிளேசங்கள் என்பதே இல்லை, ஆகையினாலே அவன் புருஷன். கிளேசம் என்றால் துன்பங்கள். எது நமக்கு துன்பத்துக்கு காரணமாக இருக்கிறது என்று பார்த்தால் அறியாமை. அதை பதஞ்சலி முனிவன் சொல்றார், அவித்யா, அறியாமை, ந வித்யா இதி அவித்யா. இரண்டாவது அஸ்மிதா, நான் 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 என்கின்ற எண்ணம் அல்லது அகங்காரம். மூன்றாவது ராகம், விருப்பங்கள். நான்காவது துவேஷம், வெறுப்பு. ஐந்தாவது அபினிவேஷா, பந்தம், பற்று. இந்த ஐந்தும் யாரிடம் இல்லையோ அவனுக்கு பெயர் புருஷகா என்று பெயர். ஹரி ஓம்.